பாஜகவின் 10 ஆண்டு கால ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார், ஆக்ராவில் Rahul Gandhi, பிரியங்கா காந்தி ஒற்றுமை நீதிக்கான பயணம் மேற்கொண்டனர். ஆக்ராவில் அவர்களுடன் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவும் பங்கேற்றார். காங்கிரஸ், சமாஜ்வாதி உட்பட இந்தியா கூட்டணி கட்சிகளின் தொண்டர்கள் ஏராளமானோர் அவர்களுக்கு வரவேற்பு அளித்தனர். பின்னர் கூட்டத்தில் பேசிய அகிலேஷ் யாதவ், வரும் நாட்களில் ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் காக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். அம்பேத்கரின் கனவுகளை பாஜக சிதைத்து வருவதாக சாடிய அகிலேஷ், அதனை மீட்டெடுக்க வேண்டியது நமது கடமை என்றும் பாஜகவை அகற்றுவோம், தேசத்தை காப்பாற்றுவோம் என்றும் முழங்கினார்.
बाबा साहब भीमराव अम्बेडकर जी ने जो सपना देखा था, गरीब पिछड़े जिनको हक और सम्मान मिलना चाहिए, इतने वर्षों बाद भी सम्मान नहीं, और जो कुछ मिल भी रहा था वो भारतीय जनता पार्टी ने लूटने का काम किया है। कि भाजपा हटाओ, भाजपा हटाओ, देश को बचाओ और संकट मिटाओ।
தொடர்ந்து பேசிய Rahul Gandhi, நாட்டில் ஏழையாக இருந்தால் 24 மணி நேரமும் அநீதியை சந்திக்கும் நிலை உள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் இராணுவத்தில் ஏராளமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்ததாகவும், ஆனால் அதனையும் பாஜக தடுத்து விட்டதாகவும் தெரிவித்தார். அரசு வேலை தேடும் இளைஞர்களின் நேரத்தை பாஜக அரசு வீணடிப்பதாக சாடிய அவர், ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் கூறினார். பின்னர் பேசிய பிரியங்கா காந்தி, பாஜக ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயிகள் சாலைகளில் அமர்ந்துள்ளனர், பணவீக்கம் நாட்டு மக்களுக்கு சுமையாக உள்ளது என்று விமர்சித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.